I'll <speaking in foreign language> سرمر பெரும் ஜோதி கருணைப்பெரும் அரு பெரும் ஜோதி ஜோதி பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அரு ஜோதி ஓம் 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 ஜோதியே நமோ நம

திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலை நீக்கும் திருவடி ஞானமே பின் சித்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் அத்திரி மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் அனுமான் திருப்படிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருப்படிகள் போற்றி ஓம் அழகர் திருப்படிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி திருப்படிகள் போற்றமலை சித்தர் திருப்படிகள் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கடுவிளை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கண்ணிச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கணநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருப்படிகள் போற்றி ஓம் கதம்ப மகிழ்ச்சி திருப்படிகள் போற்றி ஓம் கபிலர் திருப்படிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலை போட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபாவள சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் மர் திருவடிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருப்படிகள் போற்றி ஓம் காலாங்க திருவடிகள் போற்றி ஓம் புகை நமச்சிவாயர் திருப்படிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குருதாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குரும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பொங்கணேஸ்வரர் திருப்படிகள் போற்றி ஓம் கோரத்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌதமர் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருப்படிகள் ஓம் சட்டநாதர் போற்றி ஓம் சண்டிகேசர் திருப்படிகள் ஓம் சத்யானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவயோகமாக முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவ வாக்கிய திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரமர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் சூழ திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருப்படிகள் போற்றனர் போற்றி திருப்படிகள் போற்றுமாரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருப்படிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் திருநாண சம்பந்தர் திருவடிகள் போற்றி திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருப்படிகள் போற்ற முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் தேரையர் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தனார் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் நாரதர் திருப்படிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருப்படிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருப்படிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருப்படிகள் போற்றி ஓம் திருபடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருப்படிகள் போற்றி திருப்படிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் பிடினாக்கி திருப்படிகள் போற்றி ஓம் பிரபு திருப்படிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருப்படிகள் வீர் முகமது திருப்படிகள் போற்றி ஓம் புண்ணாக்கீசர் திருப்படிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருப்படிகள் போற்றி கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் திருப்படிகள் ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி கோ மஸ்தான் திருப்படிகள் போற்றி கோ மயூரேசர் திருப்படிகள் போற்றி கோ மாণিক்யவாஸக திருப்படிகள் போற்றி கோ மார்கண்டேயர் திருப்படிகள் போற்றி கோ மாலாங்கன் திருப்படிகள் போற்றி கோ மேரிகண்டரசி திருப்படிகள் போற்றி திருப்படிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருப்படிகள் போற்ற சித்தர் திருப்படிகள் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ந்தர் திருப்படிகள் ஓம் ரோமரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் மரதரிசி திருப்படிகள் போற்றி ஓம் அரிசி திருப்படிகள் போற்றி ஓம் போற்றி ஓம் வால்மீகி திருப்படிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருப்படிகள் போற்றி ஓம் வியாக்கரமர் திருப்படிகள் போற்றி ஓம் வியாசமுவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் என திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் போகணாத கருணையுள்ள அகதீச சத்தியநாதரும் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோபான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சந்திகேச பாப்பாதத்திற்கு ஆதிய கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்குருதே நம ஓம் ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருப்படியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிது ஓம் அகத்தி நம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து மலமறுத்தான் பதம் மெய்ஞான தமன் தாள் வாழ்க்கை வாழ்க மயிலான் பாதமே

குருவே சரணம் குருவே துணை சத்யமே அகத்தியம் அகத்தியமே ஜெயம் Thank you.